சில மனிதர்கள் உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தவும், சொற்களால் தாழ்த்தவும், இதயத்தை காயப்படுத்தவும், அதை நியாயப்படுத்தவும் செய்வார்கள். இவர்களால் உன் மனதில் கவலைகள் வருவதும் போவதும் வாடிக்கைதான். அதற்காக வாடி நிற்காதே. நீ துவண்டு போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? உன் மனதில் ஏதோ கவலைகள் உன் எதிர்காலத்தை முடக்கி போடுகிறது. எதையோ நினைத்து உன் மனது வாடி கிடக்கிறது. ஏதோ குழப்பங்கள் உன் மனதில் சூழ்ந்துள்ளது. அதிலிருந்து நீ வெளியே வா. நிதானமாக சிந்தித்து செயல்படு. உன்னையே நீ வெறுத்து விட்டால் உன்னையே அழித்துக்கொள்ள உன் மனம் தூண்டும். உன்னை விட உன்னை நேசிப்பவர்கள் யாராக இருக்க முடியும் இந்த உலகத்தில்? நீ வெல்ல வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது. எழுந்திரு. உன்னை அவமானப்படுத்தும் ஒவ்வொருவருக்கும் நீ சொல், என் இதயம் அழகானது, நான் அன்பு நிறைந்தவள் என்று. உன்னை ஏழை என்று சொல்லும் கோழையிடம் சொல், நான் ஏழைதான், கோழை அல்ல என்று. உன்னை அலட்சியப்படுத்தும் ஒவ்வொருவருக்கும் சொல், இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் அவமானத்தை தந்தாலும் நான் கலங்க மாட்டேன் என்று. உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று சொல்லும் ஒவ்வொருவருக்கும் நீ சொல், நான் உயிரோடு இருக்கும் வரை முயற்சி செய்து கொண்டே இருப்பேன். ஒரு நாள் என் வாழ்க்கை வெல்லும் என்று. உன் இதயத்தில் நேர்மை இருக்கும் வரை எந்த பயமும் உனக்கில்லை. உனக்குள் துணிச்சல் இருக்கும் வரை உனக்கு எந்த ஆயுதமும் தேவையில்லை. நீ முயற்சி செய்கின்ற வரை வெற்றி உன் பக்கத்தில்தான். உன்னை ஒருவர் ஏமாற்றியதற்காக உன்னை நீ மாற்றிக்கொள்ள தேவையில்லை. அவர்களுக்காக என்பதை முடித்து உனக்காக என்பதில் ஆரம்பித்தாலே உனக்கு போதுமானது. நீ நேர்மையாக இருந்தால் எந்த கூட்டத்திலும் உன் பேச்சு எடுபடாது. நீ நீயாய் இருந்தால் இந்த பூமியில் வாழ்வது ரொம்ப கடினம். உன்னிடம் பணம் இல்லாமல் இருந்தால் எங்குமே உனக்கு மரியாதை இல்லை. உன்னிடம் பணம் இருந்தால் உன்னை சுற்றி பத்து பேர், இல்லை என்றால் பார்த்தும் பார்க்காதது போல் செல்வார்கள். புரிந்து கொள், அன்று அவர்கள் நின்றது உன் பணத்திற்காக. நீ நியாயத்தோடு இருந்தால் தனித்திருப்பதே நல்லது. இங்கு அநியாயம் செய்பவர்கள்தான் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், அங்கீகாரத்தோடு வாழ்கிறார்கள். ஏனென்றால் நல்லவர்களுக்கு இந்த பூமி சொந்தம் இல்லை. கவலைகள் இல்லாத மனிதனும் இல்லை. அதனால் நீ சிந்தாத கண்ணீரும் இல்லை. கவலைகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வாழ வழி இல்லையே என்ற ஏக்கம், அதுவே உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் தாக்கம். உனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று உன் இதயத்தை கசக்கி பிழியும். அதனால் உன் கண்களில் கண்ணீர் வழியும். சோகம் உன் இதயத்தை சூழ்ந்து கொள்ளும் போதும் சாகும் நிலைமைக்கு தள்ளும் உன் கவலைகள். யாராவது உனக்கு உதவ மாட்டார்களா? யாராவது உன்னை காப்பாற்ற மாட்டார்களா? யாராவது உனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டார்களா என்று உன் இதயம் ஏங்கும். உன் இதயத்தில் பல கேள்விகள். உனக்கோ ஏமாற்றம்தான் மிஞ்சும். நீ யாரையும் நம்பாதே, உன்னை மட்டுமே நம்பு.
போராடு, உன் வாழ்க்கை ஒரு நாள் வெல்லும். உன்னை ஒருவர் வெறுக்க நினைத்தாலே நீ அவர்களை வெறுத்துவிடு. உன் அன்பை அவர் மறுக்க நினைத்தாலே நீயும் அவர்களை மறுத்துவிடு. ஏனென்றால் அவர்கள் உன்னை வேண்டாம் என்று நினைத்த பிறகு நீ அவர்களை உன் இதயத்தில் வைத்திருந்தால் வலி உனக்கு தான். அம்புப்பட்ட காயம் கூட ஆறிவிடும். ஆனால் உன் மேல் அன்பு காட்டிவிட்டு அவர் ஒரு நாள் விலகினால் அந்த வலி என்றுமே ஆறாது உன் மனதில். அதை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கை தீராது. அதனால் உனக்கு பிடித்தவராக இருந்தாலும் அன்பை அளவோடு கொடு, எடு. உன் இதயத்திற்கு ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளும் சக்தி இல்லை. அந்த அளவிற்கு முக்தியும் இல்லை. எதுவுமே அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஆம், உன் இதயத்தை நஞ்சாக்கிவிடும்.